வணக்கம் மக்களே. மாமன், டிடி நெக்ஸ்ட் லெவல் ஆகிய திரைப்படங்கள் திரையரங்குக்கு வந்தாலுமே இன்னமும் சிறப்பாக ஓடிட்டு இருக்கிற படம் தான் டூரிஸ்ட் ஃபேமிலின்னு சொல்லலாம். அந்த நிலையில் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியை rajamouli அவர்கள் வந்து வாழ்த்தி இருக்கிறாரு. மேலும் மறக்காமல் கண்டிப்பாக திரையரங்கில் போய் பார்க்க வேண்டிய படம் அப்படிங்கிற மாதிரி வந்து ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. அதில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, டூரிஸ்ட் போன்ற ஃபேமிலி படமெல்லாம் நான் படம் வந்து ரொம்ப அருமையான ஒரு படம் ஒன்றை நான் பார்த்துருக்கிறேன் இந்த என்னுடைய வாழ்க்கையில். சொல்லப்போனால் வந்து அது என்னுடைய மனதை தொடுற மாதிரியான கதையாக இருக்குது. ஒரு நெகிழ வைக்கும் ஒரு நகைச்சுவை காட்சி நிறைந்த ஒரு படமாக இருக்குது. இந்த பேக்கேஜான படமாக இருக்குது. சின்ன பையனாக அபிஷன் ஜீவந்த் இருக்கலாம், ஆனால் அவருடைய எழுத்தும் சரி அவனுடைய இயக்கமும் சரி உருவான உருவாக்கின விதமும் சரி ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னே சொல்லலாம். சமீபத்திய ஆண்டில் வந்து எனக்கு வந்து சிறந்த சினிமா அனுபவத்தை கொடுத்தது அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி தான் சொல்லலாம். மத் மறக்காமல் நீங்களும் தவற விடாமல் அந்த படத்தை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி இயக்குனர் rajamouli அவர்கள் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை பற்றி ஒரு விமர்சனம் வச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம். இந்த நிலையில் டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தினுடைய குழு ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்குன்னே சொல்லலாம். யார் சொல்லியிருக்கிறாங்கன்னா rajamouli சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். நன்றி, வணக்கம்.